எதுக்கு வந்திருந்தேன்?
பேத்தியை பார்க்க வந்தேன்.
பேத்தி இல்லை, உங்க கிளம்பிரு, போ சொல்லுங்களே.
ஆ, நான் பார்த்து உனக்கு என்ன?
அத்தனை பேருக்கு கூட இருந்து பாத்துட்டு இருக்காங்க. எனக்கு யார் இருந்தா நாலாம் தேதி கடந்தேன். இத்தனை நாள் கழிச்சு இப்போ வருது பேத்தியை பாக்குறேன்னு சொல்லிட்டு. பேத்தியெல்லாம் காட்ட முடியாது சரியா?
ஏன் காட்ட முடியாது?
என் புள்ள எனக்கு தெரியும்.
ம்
நீ ஹாஸ்பிட்டல் வந்து பாத்து ஹாஸ்பிட்டல் வந்து பாத்தியா?
ஆ ஆ ஆ ஆடெல்லாம் வச்சுருந்தா பேத்திக்காக கொலுசு அண்ணாவெல்லாம் வாங்கணும், வாங்கி வந்துக்கிறேன்.
அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன். பேத்தியை காட்ட முடியாது, என்ன பண்ணுவ? உன் கொலுசு அண்ணா கூட யாருக்கு வேணும்? எந்த உரிமையில வருதுன்னு நான் கேட்க
சரி, தூக்கியாவது காட்டிட்டு போயிடுறேன் இரு.
மரியாதை கெட்டு போயிடும் பாத்துக்க.
ஷீலா, என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
அங்க பாரு என்னன்னு.
அது தெரியுது, அவங்க வந்திருக்காங்க, எதுக்கு நீ கதவை லாக் பண்ணிட்டு உட்காந்துருக்க?
இங்க வரக்கூடாது. இங்க இருக்க வீடு யார் சொன்னது?
இப்ப எப்படியோ கண்டுபிடிச்சு வந்துட்டாங்கப்பா, அதுக்காக நீ இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருப்பியா உட்காந்து?
எப்படி வருவாங்க நல்லை சொல்லு. நீ தானே வீடு அட்ரஸ் கொடுத்துருக்க.
இங்க பாரு, நான் எல்லாம் சொல்லல, அவங்க எல்லாம் விசாரிச்சு வந்திருக்காங்க. நீ இப்ப இப்ப கதவை திறக்கவே இல்லையாப்பா? அவங்க பேத்தியை பார்க்கணும்னு சொல்லி வந்திருப்பாங்க, கதவை திறக்கவே இல்லையா?
நான் கத நான் கதவை திறக்க மாட்டேன், என் புள்ளைய நான் காட்ட மாட்டேன் சரியா? கிளம்பி போ, அவ்வளவுதான்.
இங்க பாருப்பா, பேத்தியை பார்க்கணும்னு சொல்லி வந்திருப்பாங்கப்பா, கதவை திறப்ப பாத்துட்டு போட்டும்பா.
நான் கதவை திறக்க மாட்டேன்.
நீ பேச வேணாம், உன் கோவம் உன்னோட போட்டும்.
என்ன பேசிட்டு இருக்க நீ? அறுபத்தி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பாத்துச்சா நான் கேக்குறேன்.
உங்களுக்கு கஷ்டம் அவங்களுக்கு, நீ ஃபர்ஸ்ட் திறந்து விடு ஃபர்ஸ்ட்.
எல்லாத்துக்கும் அம்மா இருந்தாங்க, எனக்கு அம்மாவே இல்ல. யார் பாத்துக்கிட்டு இருந்தாங்க நான் கேக்குறேன். ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது அத்தனை பேத்துக்கு அம்மாலாம் கூட இருந்து பாத்துட்டு இருந்தாங்க. எனக்கு யார் இருந்தா? போ சொல்லிடு, அவ்வளவுதான். போ சொல்லு, அப்படியே கிளம்ப சொல்லு, போய் ஆடு மேய்க்க சொல்லு. நான்
இங்க பாரு, வந்து என்னன்னு ஒரு வார்த்தை பேசிட்டு போயிடலாம்ப்பா.
திட்டுறேன் பாரு.
பேத்தியை பாக்குறதுக்கு தான் வந்திருப்பாங்கப்பா. ஷீலா
இங்க எதுக்கு வந்த? எதுக்கு வந்த என்ன?
பேத்தியை பார்க்க வந்தேன்.
பேத்தி இல்ல, உங்க கிளம்பிரு, போ சொல்லுங்களே.
ஆ, நான் பார்த்து உனக்கு என்ன?
என்ன நீ எதுக்கு இப்ப வந்தான்னு கேக்குறேன்.
நான் பார்த்து உனக்கு என்ன? நான் உனக்கு வரேன்.
ஹாஸ்பிட்டலுக்கு போது வந்தியா?
ஆஸ்பத்திரிலேருந்து வரல, இப்போ வந்துருக்குறேன். வரணும்,
பேத்தியில நான் காட்ட முடியாது சரியா? கிளம்பி போ ஃபர்ஸ்ட்
நான் கிளம்பி போக முடியாது. பார்த்துட்டு போவேன், பார்த்துட்டு தான் போவேன்.
போ. என்னது இத்தனை நாள் எங்க போன?
இத்தனை நாள் வந்தேன்னு இல்லை, ஆஸ்பத்திரியில் இருந்துட்டு விட மாட்டேன்ட்டாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன்?
நீ கிளம்பு, உங்ககிட்ட நான் பேச தர போ சொல்லு.
என்ன கேளு, தூ கண்ணில் காட்டினா அவங்க பாட்டு உள்ள வந்து பாத்துட்டு போட்டும். நீ பேச நீ பேசாம போது உன் விருப்பம்.
என் புள்ள என் புள்ளைய வந்து யாருக்கு காட்டணும் யாருக்கு காட்டக்கூடாது எனக்கு தெரியும் சரியா? கத்த முடியாது, ஆப்ரேஷன் பண்ணிருக்கு, கிளம்பி போக சொல்லிடு.
சரிம்மா, நானே கூட்டு வந்து காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன்ல, எதுக்கு நீங்க அவசரப்பட்டு வர்றீங்க தெரியுமா?
அத்தனை நேரமே என்னால் இருக்க முடியாது சாமி, என்னை பார்த்துட்டு போயிடுறேன், அவ்வளோதான். தூரமாக நின்னாவது உன்னை பார்த்துக்கிறேன், கொண்டாந்து காட்டுங்க.
ஷீலா சொன்னா கேளு ஷீலா, பாவம் ஷீலா, காட்டவா செஞ்சிரு ஷீலா, வந்து பாத்துட்டு போட்டு ஷீலா.
நல்ல தேவையில்லாம நீ பேசுறது உனக்கு எனக்கு தான் சண்டை வரும். அது கிளம்ப சொல்லு ஒழுங்கா. ஹாஸ்பிட்டல் வந்து பாத்துச்சா நான் கேக்குறேன். ஆ எந்த உரிமையில வருதுன்னு நான் கேக்குறேன்.
சரி, தூக்கியாவது காட்டிட்டு போயிடுறேன் இரு.
மரியாதை கெட்டு போயிடும் பாத்துக்க சரியா? நான் என்ன ரொம்ப கத்த வைக்காதே. பா குழந்தை மேல கையை வச்சுன்னு அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என் பிள்ளைய எதுக்கு அதுக்கு காட்டுற நீ கேக்குறேன்? அதை போக சொல்லிருன்னு சொல்லிட்டு நீங்க ரெண்டு பேரும் கிளம்பி போங்க, அவ்வளவுதான். வீடு இந்த வீடு அட்ரஸ் எப்படி தெரிஞ்சது? நீ தான் சொல்லி கூப்பிட்டு வந்துருக்குற.
இங்க பாரு, நான் சொல்லல, ஷீலாவை சமாதானப்படுத்தி பொறுமையா கூட்டிட்டு வரேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நான் அட்ரஸ் எல்லாம் நான் சொல்லல.
எந்த நம்பிக்கையில நீ சொல்லியிருக்க? நீயே கிளம்பி போயிரு சொல்லிட்டேன். இங்க இருந்தா உனக்கு அவ்வளவுதான், வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்க.
நான் பார்த்து உனக்கு என்ன? ஆ, நான் பார்க்குறேன்.
நீ எதுக்கு இங்க வர்ற? ஆஹ் என் புள்ள இல்லாம அப்புறம் யார் புள்ள?
ஓம் ஓம் பிள்ளையா
பேத்தியெல்லாம் காட்ட முடியாது சரியா?
ஏன் காட்ட முடியாது?
என் புள்ள எனக்கு தெரியும்.
ம்
நீ ஹாஸ்பிட்டல் வந்து பாத்து ஹாஸ்பிட்டல் வந்து பாத்தியா?
ஆ ஆஸ்பத்திரி ஆ ஆஸ்பத்திரி வந்ததுக்கு ஆஸ்பத்திரியில் இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, நிறைய சமைச்சு
அப்ப ஆடு தானே முக்கியம், ஆடு மேய்ச்சி இல்ல. அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. எல்லாத்துக்கும் கூட அம்மா இருந்தாங்களே பாத்தியா? ஆடு எல்லாத்தையும் வித்துட்டு வந்து பாத்துருக்கணும்ல.
பார்த்துட்டு தண்ணி உங்கள்கிட்ட கையேந்து சொல்கிறேன்.
அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன்.
ஆ ஆ ஆடெல்லாம் வச்சுருந்தா பேத்திக்காக கொலுசு அண்ணாவெல்லாம் வாங்கணும், வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
பேத்தியை காட்ட முடியாது, என்ன பண்ணுவ? உன் கொலுசு அண்ணா கூட யாருக்கு வேணும்? ஆ என் புள்ளைய காட்டினா தான் நீ போட முடியும், புரியுதா?
செல்லக்குட்டிக்கு நான் போடுறேன், நீ என்ன போடுறது? நான் அந்த ஒன்று நான் சரி காட்டுட்டு நான்
என் புள்ளைய நான் காட்ட முடியாது. அனாதையாட்ட நான் கடந்த அப்பெல்லாம் வரலையே நிலை. ஏன்னா நீ இப்படி கூட்டு வந்து இப்படி பண்ணிட்டு கிடக்குற நீ? கத்த கூட முடியல. எதுக்கு தேவையில்லாம நீ பண்ணிட்டு இருக்கிற நீ?
நீ கத்த வேண்டாம், நான் போய் வீட்டுக்காரர்கிட்ட கூப்பிட்றேன்.
நீ யார்ட்டனா சொல்லிக்கோ, யாருன்னே தெரியாது, நான் சொல்லிடுவேன். இங்கிருந்து கிளம்புன்ட்டேன்.
எட்டி பார்த்து நான் போகிறேன்.
உனக்கு
ஷீலா சொன்னா கேளு ஷீலா, பாவம் ஷீலா.
நல்லே உனக்கு எனக்கு சண்டை வந்துருந்தாலே அவ்வளவுதான் மரியாதை, சரியா? எதுக்கு சும்மா தேவை வேணாம்னு நீ பண்ணிட்டு இருக்க? நான் கூட்டிட்டு வர வேண்டாம்னு நான் சொன்னா இல்லையா? நீ எதுக்கு வீடை கூட்டிட்டு வந்து காட்டுறேன்?
எனக்கு தெரியாது ஷீலா, அவங்களா கண்டுபிடிச்சு வந்துட்டாங்க. நான்.
எனக்கு பேச கூட முடியல நிலை, எனக்கு கத்த வைக்கிறது நிலை. எனக்கு அங்க எங்கேயுமே நிக்க கூடாது நிலை, இங்க எங்கேயுமே நிக்க கூடாது, முடிக்கி விட்டுரு.